நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இந்திய பெருங்கடல் அருகே இஸ்லாமியர்கள் அதிகம் வசித்து வரும் சோமாலிலாந்தை இஸ்ரேல் நேற்று தனிநாடாக அங்கீகரித்துள்ளது. சோமாலிலாந்தை இன்னும் எந்த நாடுகளும் அங்கீகரிக்காத நிலையில் இஸ்ரேல் முதல் முறையாக அதனை இந்திய பெருங்கடல் அருகே இஸ்லாமியர்கள் அதிகம் வசித்து வரும் சோமாலிலாந்தை இஸ்ரேல் நேற்று தனிநாடாக அங்கீகரித்துள்ளது. சோமாலிலாந்தை இன்னும் எந்த நாடுகளும் அங்கீகரிக்காத நிலையில் இஸ்ரேல் முதன்முறையாக அதனை செய்துள்ளது. இதற்கு சோமாலியா, எத்தியோப்பியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் இதுதான் தற்போது சர்வதேச அரசியலில் டாக் ஆப் the down ஆக உள்ளது. மேலும் சோமாலிலாந்தை அங்கீகரித்ததன் பின்னணியில் இஸ்ரேல் போடும் மெகா திட்டம் குறித்து திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆபிரிக்கா கண்டத்தில் உள்ள முக்கியமான நாடுகளில் ஒன்று சோமாலியா. இந்த நாட்டின் ஒரு பகுதியில் இந்திய பெருங்கடல் உள்ளது. இன்னொரு புறம் செங்கடல் உள்ளது. இந்த இரண்டு கடல்களும் கப்பல் போக்குவரத்துக்கு முக்கியமான ஒன்றாகும். இந்நிலையில்தான் சோமாலியாவின் ஒரு பகுதியாக சோமாலிலாந்து தனி ஒரு நாடு கோரியது. சோமாலிலாந்து ஏடன் வளைகுடா அமைந்துள்ளது. இதனால் அது முக்கியமான பகுதியாகும். இதனால் சோமாலியா சோமாலிலாந்தை தனி நாடாக்க விரும்பவில்லை. இதனால் சோமாலியாவில் இருந்து பிரிந்த சோமாலிலாந்து தனி பிரதேசமாக செயல்பட்டு வருகிறது. 1991இல் சோமாலியாவிலிருந்து பிரிந்து தன்னாட்சியுடன் சோமாலிலாந்து செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் சோமாலியாவின் ஒரு பகுதியாக இருந்த சோமாலிலாந்து தனிநாடு கோரியது. சோமாலிலாந்து ஏடன் வளைகுடாவில் அமைந்துள்ளது. இதனால் அது முக்கியமான பகுதியாகும். இதனால் சோமாலியா சோமாலிலாந்தை தனி நாடாக விரும்ப. சோமாலியா பசி பட்டினி வறுமையில் தவித்து வந்தாலும் கூட சோமாலிலாந்து மக்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள மக்கள் தொகையில் 99% பேர் சன்னி, 99% பேர் சுன்னி இஸ்லாமியர்களாக உள்ளனர். அரபு மொழியை தான் மக்கள் பேசி வருகின்றனர். இந்த சோமாலியாவின் எல்லையாக இப்போது வடமேற்கு பகுதியில் டிஜிபோட்டி நாடும், தெற்கு மற்றும் மேற்கில் எதியோப்பியாவும், கிழக்கில் சோமாலியாவும் உள்ளது. இன்னொரு புறம் செங்கடல் உள்ளது. சோமாலியா பசி பட்டினி வறுமையில் தவித்து வந்தாலும் கூட சோமாலியாவிலிருந்து மக்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள மக்கள் தொகையில் 99% பேர் சுன்னி இஸ்லாமியர்களாக உள்ளனர். அரபு மொழியை தான் மக்கள் பேசி வருகின்றனர். இந்த சோமாலிலாந்தின் எல்லையாக இப்போது வடமேற்கு பகுதியில் டிஜிபோட்டி நாடும், தெற்கு மற்றும் மேற்கில் எதியோப்பியாவும், கிழக்கில் சோமாலியாகவும் உள்ளது. இன்னொரு புறம் செங்கடல் உள்ளது. செங்கடலை தாண்டினால் யெமன் அமைந்துள்ளது. அதன் பிறகு மத்திய கிழக்கு நாடுகள் வரும். புலம்பெயர்ந்தோர் விவகாரம் நாடொன்றுக்கு விசா தடைகள் விதித்த பிரித்தானியா சட்டவிரோதமாக புலம்பெயர் மக்களை திரும்பப் பெற தவறிய ஒரு நாட்டின் மீது பிரித்தானிய அரசாங்கம் முதன்முறையாக விசா தடைகளை விதித்துள்ளது. பிரித்தானியாவின் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்க மறுத்ததால் காங்கோ ஜனநாயக குடியரசு மீது உள்விவகார செயலாளர் சபானா மஹமூத் அதிரடி கட்டுப்பாடுகளை விதித்துள்ளார். இதனால் காங்கோ நாட்டின் முதன்மையான அரசியல் தலைவர்களும் அரசாங்க அதிகாரிகளும் பிரித்தானியாவில் சிறப்பு சலுகைகளை பெற முடியாது மட்டுமன்றி அந்த நாட்டுக்கான விரைவு விசா செயற்பாடுகளும் முடக்கப்படவுள்ளது. மேலும் அவர்கள் ஒத்துழைக்க மறுத்தால் பிரித்தானியாவுக்கான விசா அனுமதிகளை மொத்தமாக முடக்கப்படும். இதனிடையே விசா தடை விதிப்பதாக பிரித்தானியா அச்சுறுத்தியதைத் தொடர்ந்து காங்கோவின் அண்டை நாடுகளான அங்கோலாவும் நமீபியாவும் தங்கள் சட்டவிரோத குடியேறிகளையும் வெளிநாட்டு குற்றவாளிகளையும் திரும்பப் பெற்றுக் கொள்ள ஒப்புக் கொண்டுள்ளன. எந்த நாடும் விதிகளின்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ள உள்விவகார செயலாளர் சபானா மஹமூத், ஒரு நாட்டின் குடிமகனுக்கு இங்கு இருப்பதற்கு உரிமை இல்லையென்றால் அவர்கள் அவரை திரும்ப அழைத்துச் செல்ல வேண்டும். அங்கோலா மற்றும் நமீபியாவுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். மேலும் அவர்களின் ஒத்துழைப்பை வரவேற்கிறேன் என்றார். இந்த நிலையில் வெளிவிவகார செயலாளர் எவர்ட் கூப்பர் தெரிவிக்கையில், பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக வருபவர்கள், தங்களின் விசா காலத்தை மீறி தங்குபவர்கள் அல்லது பிரித்தானியாவில் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் தாங்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதை எதிர்பார்க்க வேண்டுமென்றார். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.